வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நாம் தொடர்ச்சியாக ஜோதிடம் குறித்த தகவல்களை பார்த்துட்டு வரோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ரொம்ப அடிப்படையான தலைப்பு. ஏன் ஜாதகம் பார்க்கணும், அல்லது ஜாதகத்தில் என்ன தெரிந்து கொள்ள முடியும், அல்லது எந்த காலகட்டத்தில் இந்த ஜாதகரை ஜோதிடரை அணுக வேண்டும். இவ்வளவுதான் சப்ஜெக்ட். ரொம்ப சிம்பிளான சப்ஜெக்ட், ஆனால் அடிப்படையான சப்ஜெக்ட். இந்த ஜோதிடம் எதற்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சப்ஜெக்ட். நான் சொல்லக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு முரண்பட்டதாக இருக்கலாம், அல்லது நீங்கள் இது வரைக்கும் நம்பிக்கிட்டு இருந்த விஷயங்களிலிருந்து மாறுபட்டதாக இருக்கலாம். நான் உங்களை வற்புறுத்தலை, அல்லது இதை தான் நீங்கள் நம்பணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு கண்ணோட்டம், இதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா ஜோதிடத்தில், ஜோதிடம் மட்டும் இல்லை, எல்லா துறையிலையுமே பல்வேறுபட்ட கண்ணோட்டங்கள் இருக்குது. அல்லது அப்போ என்னுடைய கருத்துக்கள் உங்களுக்கு முரண்பட்டதாக இருக்கலாம் அப்படின்னு நான் ஒன்றும் புது கருத்துக்களை இங்கே பேச வரல. நானும் நிறைய புத்தகங்களை வாசித்து ஜோதிடத்துறையில் ரொம்ப வருட அனுபவப்பட்டு நிறைய கஸ்டமர்களை பார்த்து எல்லாருடைய பிரச்சனையும் எது போல இருக்கிறது, அதை எது போல் சரி செய்ய முடிகிறது என்ற அடிப்படையிலையும் புரிஞ்சுக்கிட்டு, இங்கே சொசைட்டியில் நிறைய இந்த பரிகாரம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய குழப்பங்கள்லையும் புரிஞ்சுக்கிட்டு அதில் என்னென்ன பாதிப்புகள் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு தான் நான் உங்களை அதை வெளிப்படுத்துகிறேன். அப்போ ஒரு ஜோதிடம் என்பது எது வரைக்கும் உதவும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிக்கிட்டே வரேன். சின்ன வீடியோ தான், இதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஜோதிடத்தை பாருங்கள். இப்போ ஜோதிடம் என்பது, இப்போ நீங்கள் இப்போ ஒரு ஜாதகம் இருக்குது, அந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகிறீங்க. உதாரணத்துக்கு ஒரு பையனுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க யாரோ ஒருத்தவங்க, இல்லை என்கிட்ட வராங்க. அதற்கு பல விதிகள் இருக்குது. இப்போ நான் வந்து ராஜநாடி முறையில் சொல்கிறேன், ஒருத்தர் வேதிக் astrology யில் சொல்லலாம், ஒருத்தர் கேபியில் சொல்லலாம். அவங்க அவங்களுக்குன்னு யூனிக்கான முறைகளை கண்டுபிடிச்சிருக்கலாம், இல்லை ஒரே முறைகளுக்கு வேறு வேறு பேர் வச்சிருக்கலாம். நான் வந்து இன்னொரு மெத்தடை காப்பி பண்ணியிருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஏதோ ஒரு மெத்தடில் நான் ஒரு ரூல்ஸ் அடிப்படையில் அந்த பையனுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு, இந்த பையனுக்கு 2 திருமணம் ஆகும், 2 திருமணம் ஆகும் அப்படின்னு சொல்கிறேன். அந்த பையனுடைய ஜாதகம் 18 வயசுல என்கிட்ட பார்க்க வராங்க. இப்போ 2 திருமணம் ஆகும், சரிதான், கரெக்டு தான், 2 திருமணம் ஆகும்னு சொல்லிட்டு நான் என்னுடைய ரூல்ஸை சொல்கிறேன். இதே கொண்டு போய் இன்னொருத்தர் சொன்னாலும் அவரும் அவருடைய ரூல்ஸை வச்சுக்கிட்டு எனக்கு முரண்பட்ட ரூல்ஸாக கூட இருந்துட்டு போகுது. அவரும் 18 வயசுல என்ன சொல்கிறாரு, இவருக்கு 2 திருமணம் ஆகும்னு சொல்கிறாரு. எல்லாமே 2 திருமணம் தான் அப்படின்றது எல்லா மெத்தடுகளையும் ஊர்ஜிதப்படுத்தப்படுகிறது. அப்படின்றப்ப இவர்னால இதை என்ன செய்ய முடியுன்ற கொஸ்டின். சரியா புரிஞ்சுக்குங்க. நான் அதை உங்களுக்கு ஏன் குழப்பலாம் இல்லை, தெளிவுபடுத்துறதுக்காக சொல்கிறேன். அப்போ இதில் ஒரு கொஸ்டின், 18 வயசுல இவனுக்கு 2 திருமணம் தெரிந்து கொண்டு நீங்களோ நானோ என்ன செய்ய முடியும் சொல்றது புரிஞ்சுங்களா? இப்போ ஒருத்தனுக்கு வந்து இவங்களுடைய ஜெனட்டிக் படி ஒரு டாக்டர்கிட்ட போகிறாங்க, இவங்க அம்மாவுக்கு சுகர் இருக்குது, இவனுக்கு சுகர் இருக்குது.
சார் இந்த அப்பாவுக்கு சுகர் இருக்குது, இவனுக்கு சுகர் வேகமாக வந்துடும் டாக்டர் சொல்கிறார். அப்போ என்ன செய்யலாம்? இப்போயே சுகர் மாத்திரை சாப்பிட்றலாமா? இப்போ 18 வயசுல 2 திருமணம் கண்டுபிடிச்சதுனால ஏதாச்சும் மாற்றம் செய்ய முடியுமா 18 வயசுலயே அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அப்போ எப்போ அதை சரி செய்ய முடியும் அப்படின்னா, இதுக்கு முன்னாலே ஏதாச்சும் யோகம் யாகம் இதெல்லாம் வளர்த்தா சரியாயிருமா அப்படின்னா, அப்படி சரியாயிருச்சுன்னா இவ்வளோ ஃபேமிலி கோர்ட்டோ, இவ்வளோ கோர்ட்டுகளோ, இவ்வளோ அடிதடி சண்டைகளோ, இவ்வளோ பிரிவினைகளோ, அல்லது இவ்வளவு ஏமாற்றங்களோ, அல்லது இவ்வளவு நோய்களோ, நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மனிதனுடைய துன்பங்களில் இவ்வளவு பெரிய துன்பங்களை மனித இனம் அனுபவிக்க தேவையில்லை. சரி, America, Japan, China, Malaysia, Singapore, Russia போன்ற நாடுகளில் இதுபோல பரிகாரங்கள் இல்லை என்று எடுத்துக்கொண்டாலும் நமது இந்தியாவில் இது போன்ற பரிகாரங்கள் மீது அதிகமான நம்பிக்கைகள் இருக்குது. கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு யூனிக் மெத்தடாகிய ஜோசியம் இருக்குது. ஜோசியம் உண்மையா பொய்யா அப்படிங்கிற விவாதம்ங்கிறதுக்கு எல்லாம் நம்ம அப்பாற்பட்டு வந்துட்டோம். ஏன்னா ஜோசியத்தை நம்புறோம், நம்புறதுன்னு அடிப்படையில் பார்க்குறப்ப இது நம்ம நம்புறோம், சரியா இருக்குன்னு புரிஞ்சுக்கிறோம். உண்மையிலேயே நம்ம வந்து இப்போ நான் ஹானஸ்டாக சொல்றதா, நான் ஜாதகம் பார்க்கும்பொழுது ஒரு வெறும் கிரகங்களை மட்டும் வச்சு ஒருத்தனுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லும்பொழுது ஆமான்னு சொல்லும் பொழுது எனக்கு இன்னுமே அது மிராக்கலாக தான் இருக்குது. வெறுமனே கிரகங்களை மட்டும் வச்சு ஒருத்தனுடைய வாழ்க்கையை நம்மளால கண்டுபிடிக்க முடியுதே. ஏன்னா இது வந்து நான் வந்து வேற ஒரு இடத்துல இருந்து பேசல, நான் என்னுடைய தளத்தை என்னுடைய தொழிலாகவே இருந்து பேசுறேன். நான் வந்து சொல்லக்கூடிய பலன்கள் வெறும் கிரகங்களை மட்டுமே வச்சு சொல்றேன். எப்படி சார் புரிஞ்சுக்கிட்டு சார் கரெக்டாக சொல்றீங்கன்னு கேட்குறப்ப அது நம்மளுக்கு இன்னுமே ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்த தான் செய்யுது. அப்போ இது சரியா நடக்குது, இவ்வளோ சரியா நடக்கக்கூடிய துறை நம்மள்ட்ட இருக்குது, அதை சரி செய்வதற்கான பரிகாரம் என்ற நம்பிக்கையும் நம்மள்ட்ட இருக்குன்றப்ப இந்நேரம் எல்லா பிரச்சனையும் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு சரி பண்ணியிருந்தா இந்தியாவில் நோய் நொடிகளோ, இன்ப துன்பங்களோ, வறுமையோ, பஞ்சமோ, பட்டினியோ, குடும்ப பிரிவுகளோ, கொலை கொள்ளை போன்ற விஷயங்களோ இருந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப ஏன் சார் இந்த இடத்துல என்னவா முரண்பட்டு நிற்கிறோம், ஏன் அதை சரி செய்ய முடியல? உண்மைதான், நீங்க சொல்றது சரிதான். ஆனா அப்ப கண்டுபிடிச்சா சரி பண்றதுக்கு நம்மள்ட்ட ஒரு டூல், கருவி இருக்குன்றப்ப அதை சரி பண்ணிருக்கணும் தானே. ஒருத்தனுக்கு 2 கல்யாணம் இருக்கு, அந்த 2 கல்யாணத்துக்கு ஏதோ ஒரு சாங்கியம் செய்யறாங்க, சடங்குகள் செய்யறாங்க, பரிகாரங்கள் செய்யறாங்க, ஓமம் வளர்க்குறாங்கன்னா அப்ப 2 கல்யாணம் இன்னும் ஏன் தொடருது? இந்த ஓமம் வளர்க்குறதோ, சாங்கியம் செய்வதோ, சடங்குகள் செய்வதோ முன்னோர்கள் சொன்னதுன்னு சொல்றாங்க. இப்போ முன்னோர்கள்ல இருந்து 2 கல்யாணம் வரத்தானே செய்யுது. இன்னும் நிறைய கர்த்தாக்கள், அதாவது கடவுள்களுடைய உருவங்களே அந்த திருமேனியில 2 துணையோட தானே இருக்கு. அப்ப இதுல எங்க நம்ம முரண்படுறோம்? அப்ப நம்ம சரியாகத்தான் இதை நம்ம அணுகிறோமா அல்லது இதுல முரண்பட்டு அணுகிறோமா, இல்லை என்ன தவறு இருக்குன்னா நீங்க சரியா புரிஞ்சுக்க வேண்டியது, இங்க ஜோதிடம் என்பது முன்கூட்டி அனுமானிக்க முடியும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஒரு ஜாதகத்தை பார்க்கும்பொழுது இவருக்கு என்ன பிரச்சனை வரும்ன்றதை கண்டுபிடிக்க முடியும். ஆமா, சரி, முன்கூட்டியே கண்டுபிடிப்பதால் ஏதாவது சரி செய்ய முடியுமானா கண்டிப்பா முடியாது. அப்புறம் ஏன் ஜாதகம் பார்க்குறீங்க? அடுத்த கொஸ்டின். அப்ப ஏன் ஜாதகம் பார்க்குறீங்க? ஜாதகம் பார்க்காம இருந்ததுனால சரி பண்ணத்தான் முடியாதுல்ல. ஆனால் சரி பண்ண முடியாது. நான் சொல்றது உங்களுக்கு கொஞ்சம் நீங்க அந்த அந்த உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையோட அனுபவப்பட்டு நான் சொல்றதை புரிஞ்சுக்குங்க. இப்போ ஒருத்தங்களுக்கு 2 கல்யாணம் அப்படிங்கிறது ஜாதகத்துல இருக்கு. இது எப்போ அவங்களுக்கு பிரச்சனையாகும்? ஏன்னா இது எப்போ வந்து முக்கிய பொருளாக அல்லது முக்கிய விஷயமாக அல்லது வாழ்க்கையினுடைய தலைக்குள்ள மண்டைக்குள்ள குறுகுறுன்னு உறுத்துற மாதிரி எப்போ ஆகும்னா அந்த பிரச்சனை நடக்கும்போது தான்.
அப்போ ஒரு பெண்ணுடைய ஜாதகம் பார்க்குறோம், அந்த பெண்ணுக்கு 23 வயசாகுது, அந்த பெண்ணுக்கு வந்து 2 கல்யாணம்னு சொல்லிட்டோம். அவங்க அப்பா வந்து இல்லைங்க சார் என் பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணுலாம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இந்த பொண்ணுக்கு ஒரு 28 வயசுல கல்யாணம் ஆகுது. 29 வயசுல கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை வந்துடுது. இந்த பொண்ணுங்க வீட்டில் வந்து விட்டு போயிடுறான் அந்த பையன். இப்போ அவங்க அப்பாவுக்கு என்ன கேள்வி வரும்? இந்த பொண்ணு சேர்ந்து வாழுமா வாழாதா, வெட்டிக்கிட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணுமான்ற கேள்வி வரும் இல்லையா? இப்போ தான் ஜோசியருடைய உதவி உங்களுக்கு தேவை. அப்போ அந்த ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்தோன்னே இப்போ சொல்லுவார் அவர், இந்த பொண்ணுக்கு 2 கல்யாணம் சார்னு சொல்லுவார். இப்போ உங்களுக்கு இதனுடைய வேல்யூ புரியுதா? 23 வயசுல இந்த பொண்ணுக்கு 2 கல்யாணங்கிறப்ப இந்த பொண்ணை பற்றிய கேரக்டரை பற்றி நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறோம், தப்பாக பேசுகிறோம்னு சொல்லி அந்த தகப்பன் புரிஞ்சுக்கலாம். தகப்பனுடைய அந்த அந்த உரிமை, அது உணர்வு, அது அதை நம்ம மதிக்கணும், நம்ம அதை சொல்லவும் தேவையில்லை. ஆனால் அதே ஜாதகம் கல்யாணம் பிரச்சனை இருக்கும்போது அவங்க கொண்டு வந்து கொடுத்துட்டு அமைதியாக உட்காந்தா கூட ஜாதகத்தை பார்த்தோன்னா இது 2 கல்யாண ஜாதகம்னு சொன்ன உடனே அந்த பிரச்சனைக்கு ஒரு ரெமெடி கிடைச்சிருச்சு. என்ன ரெமெடி சார் கிடைச்சிருச்சு? நீங்கள் என்ன புதுசாக அதை சொல்றீங்கன்னா, இந்த ஜாதகம் 2 கல்யாணம் ஆகாத ஜாதகம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த பையனோட மறுபடியும் போய் இந்த பொண்ணு சேர போகுதுன்னு அர்த்தம். அப்போ அவங்க கேள்வி முடிஞ்சிருச்சா, அப்போ இந்த பொண்ணு சேர்ந்துரும்னு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இல்லை சார் 2 கல்யாணம் தான் அப்படிங்கிறப்ப, இல்லை அந்த பையனுடைய ஜாதகத்தை கொடுங்க, அந்த பையன் ஜாதகத்துலேயும் 2 கல்யாணம் தான் சார் இருக்குது அப்படின்னு இவங்க என்ன முடிவு எடுப்பாங்கன்னா, இது டிவோர்ஸில் போய் நிற்க போகுது அப்படின்றத முடிவு எடுப்பாங்களா? அப்போ நான் சொல்லுவது மறுபடியும் மறுபடியும் மறுத்தி அழுத்தி அழுத்தி சொல்லுவது ஏன் நான் வந்து பரிகாரத்தை வேணாம்னு சொல்கிறேன், ஏன் வந்து இதில் முரண்பட்டு நிற்கிறேன் அப்படின்னா, காரணம் யாருக்குமே வந்து இப்போ நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, சார் நான் பைசா அனுப்புகிறேன், ஒரு வாய்ஸ் அனுப்பிச்சிருங்க, என் லைஃப்பில் என்னென்ன நடக்கும் நான் அனுப்பிச்சிருங்க, ஒரு பேப்பரில் எழுதி அனுப்பிச்சிருங்க, ஒரு PDF அனுப்பிச்சிருங்க, அதை வச்சு என்ன பண்ணுறது, நீ படிச்சு படிச்சு நீ உட்காந்து அழுகிறதா மூலையில். சரியாக புரிஞ்சுக்கணும்னா ஜோதிடம் என்பது எந்த பிரச்சனையில நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம், அந்த பிரச்சனை வந்து எப்படி வெளியே வர போறோன்ற ஒரு சிக்கல் இருக்கும்போது வழிகாட்டுவதுதான் ஜோசியம். அதனால தான் நான் வரவங்களுக்குலாம் சொல்றேன், சும்மாவே ஜோசியத்தை ஜாதக தூக்கிட்டு அலையாதீங்க சார், உங்களுக்கு சிக்கல் வரும்பொழுது மட்டும் அதை எடுங்க. அப்போ ஒரு ஜாதகர்கிட்ட கொண்டு போய் ஜோசியத்தை கொண்டு போய் காட்டுறோம், இந்த பையனுக்கு இப்போ ஒரு வேலை இல்லாமல் ஒருத்தர் என்கிட்ட வராரு, அவருடைய ஜாதகப்படி பார்க்குறப்ப இன்னும் 4 வருஷத்துக்கு வேலை கிடைக்காதுன்னு இருக்கு. அவருக்கு நான் சொல்லலாம், ஆனால் சொன்னால் மனசு வருத்தப்படுவார்ன்றப்ப அவருக்கு எது நியரஸ்ட் மாற்றமோ அது ஒரு 4 மாசத்துல ஒரு சின்ன முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது சார், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லலாம். அப்போ இவருக்கு வேலை கிடைக்காதுன்றத நான் அப்போ கண்டுபிடிச்சாதான் அவர் ஏற்றுக்குவார். இவர் நல்ல வேலையில் ஒரு வேலை இருப்பார், 30 வயசுல கொண்டு வந்து கொடுத்தேன், சார் உங்களுக்கு வேலை பிரச்சனை வரும்னு சொன்னோம்னா, என்ன சார் நான் சூப்பராக ஒர்க் பண்ணுறேன் சார், அந்த கம்பெனி நான் போனால் கூட கம்பெனி ஓனர் என்ன விட மாட்டான் போல இருக்குன்ற அளவுக்கு அவர் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருப்பார். 38 வயசுல அவருக்கு வேலை போகும், அப்போ அவருக்கு புரியும். ஆனால் அன்னைக்கு நான் சொன்னது அவருக்கு யூஸ் இல்லை, ஆனால் இன்னைக்கு நான் சொல்றது அவருக்கு யூஸ். சார் ஆமாம் சார், நம்ம கொடுத்தோன்னே வேலை போயிருமே சார், ஆமாம் சார் வேலை போய் தான் வந்திருக்கிறேன் உங்கள்கிட்ட, எப்போ வேலை கிடைக்கும்னு கேட்பார். சார் உங்களுக்கு 2028க்கு மேலே தான் ஒரு நல்ல ஆஃபர் இருக்குது, இருந்தாலும் வரக்கூடிய ஒரு 3வது மாதத்தில் ஒரு ஆஃபர் வருது, பயன்படுத்திக்கங்கன்னு சொல்கிறப்ப அவருக்கு ஒரு அப்போ தான், அதாவது வந்துங்க சிக்கல் இருக்கக்கூடிய, அப்போ நோவு இருக்கிறவனுக்கு தான் மருந்து இல்லையா?
அப்போ எனக்கு வந்து ஒரு 40 வயசுக்கு மேலே சக்கரை நோய் வரும்னு சொன்னால் இன்றைக்கே நான் வந்து சுகர் டேப்லெட்டை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சேன், என்ன தப்பு இல்லையா? அப்போ என்னைக்கு சாப்பிடணும், என்னைக்கு நீங்கள் மருத்துவரை போய் பார்க்கணும் அப்படின்னா அது வரைக்கும் நீங்கள் உடம்பு விஷயத்தை ஹெல்த் கான்சியஸாக இருங்க. ஹெல்த் கான்சியஸாக இருந்தால் பிரச்சனை சரியாயிருமா? அப்போ உடல் நலத்தை பாதுகாத்துக்கிட்டா ஹார்ட் அட்டாக் வராதா, சுகர் வராதா, நோய் வராதான்னா கண்டிப்பாக வரதான் செய்யும். எத்தனையோ பாடி பில்டர்ஸ் ஹார்ட் அட்டாக்ல இறந்துருக்கிறாங்க. இதய அறுவை சிகிச்சை நிபுணர் அவர் கூட நிறைய பேர் இறந்துருக்கிறாங்க. நிறைய ஃபெர்டிலிட்டி சென்டரில் இருக்கவங்களுக்கு குழந்தை இல்லாத கிளைண்ட் எங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதாவது வந்து டாக்டருக்கே குழந்தை இல்லை, அவங்களே ஐவிஎஃப் ஐயூஎஃப்ல ரெடி பண்ணி கொடுக்குறாங்க, அவங்களுக்கு அவங்களால ரெடி பண்ணிக்க முடியல. எத்தனையோ டயபெட்டிக்ஸ் டாக்டர்ஸ் வந்து சுகரில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. எத்தனை கண் பண்ண மருத்துவர்களுக்கு கண்ணாடி போட்டிருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு பிரச்சனையை யாருனாலையும் தடை செய்ய முடியாது. அந்த பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனை எப்போ முடியும், முடியுமா முடியாதா, அது எங்கே போய் நிற்குன்றது தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஜாதகம் என்பது நீங்கள் சரியாக இந்த வீடியோவில் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய சின்ன வீடியோ தான். இந்த வீடியோவில் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, ஜாதகம் என்பது எப்போது என்றால் சிக்கல் வரும்பொழுது மட்டுமே. நீங்கள் முன்னாலே தூக்கி கொண்டு போய் கண்டுபிடிச்சதுனால 5 பைசா பிரயோஜனம் இல்லை. எனவே சிக்கல் வரும்பொழுது மட்டுமே ஜாதகத்தை எடுங்கள். அதுவரை ஜாதகத்தை தொடாமல் இருப்பது நல்லது. ஆனால் நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கலாம் சார், தப்பு இல்லை. அப்போ என் ஜாதகத்தை பார்க்குறேன், என் ஜாதகத்தில் வந்து இப்படிலாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா இதை நான் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டே நடத்துறது, அக்செப்டபுள் மைண்டோட நடத்துகிறேன். அப்போ எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நான் வந்து போய் அதை சரியாக ஹேண்டில் பண்ணணும். அப்போ ஒரு பொண்ணு ஜாதகத்தை பார்க்குறோம், 23 வயசு அந்த பொண்ணு ஜாதகம். இப்போ நான் அடுத்த ஸ்டேஜ் வரேன், அதே ஆள்கிட்டே நான் 23 வயசுல 2 கல்யாணம் சொல்கிறேன். அவர் என்ன செய்யணும்னா அதை புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். அப்போ என்ன செய்யணும், ஆமாம் பொண்ணுக்கு 2 கல்யாணம். அப்போ இந்த பொண்ணுக்கு கல்யாண வாழ்க்கை பண்ணதுக்கப்புறம் ஒரு பிரேக்கப் ஆகுறப்ப அவருக்கு நான் ஒரு ஜோசிக்காரன் சொன்னால 2 கல்யாணம், ஆமாம் அப்போ இந்த பொண்ணு விதிப்படி தான் போயிட்டு இருக்கு, இதில் நம்ம ஒன்றும் செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை, இறைவன்ட்ட பாரத்தை போட்டு அமைதியாக உட்காருவோம், நடக்கிறது நடக்கட்டும். ஆனால் அந்த பொண்ணுக்கு 2 கல்யாணம் சொன்னார்ல, முயற்சி செஞ்சு பார்ப்போம், ஆனால் அந்த பொண்ணுக்கு 2 கல்யாணம் நடக்க போகுது, சரியாக தான் சொல்லிக்கிறார் இருந்தாலும்ன்ற மாதிரி பிடிச்சி ரெண்டாவது கல்யாணம் திருப்தியாக இருக்குன்றதை மைண்ட் செட்டை வச்சுக்கணும். அப்போ எதாக இருந்தாலும் நடப்பது நடந்தே தீரும்ன்ற முடிவில் ஒரு சும்மா ஜென்ரலாக ஒரு ஒப்பீனியன் எடுத்துக்கலாமே தவிர அந்த ஒப்பீனியனை வச்சுக்கிட்டு அதுக்கு பரிகாரம் பண்ணுறேன், காசு செலவு பண்ணுறேன், சரி பண்ண ட்ரை பண்ணுறேன்னு பண்ணீங்கன்னா நீங்கள் தோத்துக்கிட்டே இருப்பீங்க. அதை விட பெட்டரு நீங்கள் லைஃப்பை நம்பிக்கையோடு ஓட்டிடுங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் சிக்கிக்கிட்டு வழி தெரியாமல் நிற்கும்பொழுது ஒரு ஜோசியரை பார்த்து இந்த பிரச்சனை அவர்கிட்ட கொடுத்தாலே சொல்லிடுவார், இந்த பிரச்சனை உங்களுக்கு ஆமாம் சார் இந்த பிரச்சனைக்கு தான் வந்திருக்கிறேன், அப்போ இந்த பிரச்சனை எப்போ சரியாகும், இது எப்படி போய் நிற்குன்றதை கேட்டிங்கன்னா அவர் ஒரு ஒப்பீனியன் கொடுவார், அது உங்களுக்கு ஒரு வழியை கொடுக்கும். அப்போ என்னன்னா, நான் இன்னும் திண்டுக்கலுக்கோ அல்லது மதுரைக்கோ அல்லது அமெரிக்காவுக்கோ ரஷ்யாவுக்கோ அல்லது ஜப்பானுக்கோ அல்லது லண்டனுக்கோ போகலை. இப்போ அந்த தெருவில் நான் லெஃப்டில் போகணுமா ரைட்டில் போகணுமான்ற கவலை இப்போ எனக்கு தேவையில்லை. அப்போ என்னைக்கு அந்த பிரச்சனை வரும் அப்படின்னா, நான் லண்டனில் இறங்கி லண்டனில் ஒரு தெருவில் போகும்பொழுது அதில் வந்து நான் இப்போ போக வேண்டிய இடத்துக்கு லெஃப்ட்டில் போகணுமா ரைட்டில் போகணுமா அதை எங்கே கேட்கணும் நான் அப்படின்னா அந்த தெருவில் நின்று தான் கேட்கணும் இல்லையா? நான் இன்னும் 5 வருஷம் கழிச்சு லண்டன் போக போகிறேன், அதில் போய் மாட்டிக்க போகிறேன், அதில் தெரு லெஃப்டா ரைட்டான்னு எனக்கு தெரியாமல் முழிக்க போகிறேன்னா அது நீங்கள் இப்பயே கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, கண்டுபிடிக்கவும் முடியாது அவங்களால. அதுதான் விதின்றப்ப அந்த இடத்துல முழிப்பீங்கன்றப்ப அது விதி, அங்கே போய் முழிச்சுக்கலாம். ரொம்ப போட்டு ஜோசியத்திலேயே வாழாதீங்க, ஜோசியத்தையே போட்டு குழப்பிக்காதீங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு எத்தனாம் அதிபதி வரும்போது தசை வரும்போது இது நடக்கும், அந்த தசை வரும்போது நடக்கும், புத்தி வரும்போது நடக்கும், இது மாதிரி ரொம்ப குழப்பத்திலேயே ஓட்டி மனசை போட்டு கெடுத்துக்காம, ஜோதிடம் என்பது சிக்கலில் சிக்கி தவிக்கும் பொழுது அதற்கு ஒரு சின்ன ஒரு ஒரு துடுப்பு உள்ள படகை போல ஒரு அவங்கள அதை கொண்டு போய் விட்டுரும், அவ்வளோதான். அதுக்கு மேலே அந்த துடுப்பை தூக்கிட்டோ இல்லைன்னா படகை தூக்கிட்டோ தோல்லையே சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இல்லைன்னா இன்னும் 5 வருஷம் கழிச்சு வரக்கூடிய சின்ன ஒரு ஓடைக்காக இப்பயே நீங்கள் ஓடத்தையும் போட்டையும் துடுப்பையும் வாங்கி உங்கள் வீட்டில் அடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வரும்போது வாடகைக்கு எடுத்துக்கலான்ற மாதிரி நீங்கள் இருங்க. வாழ்க்கையை ரொம்ப தன்னம்பிக்கையோடையும் குழப்பம் இல்லாமலும் தெளிவோடையும் எல்லாத்தையும் சரி செய்ய முடியுன்ற நம்பிக்கையோடையும், ஒன்றுமே இல்லாதவன்லாம் வாழ்றான் நம்ம ஏன் வாழ முடியாது அப்படின்ற நம்பிக்கையோடையும் வாழுங்க. அதில் வரும்போது சின்ன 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 இடையூறுகள் வரத்தான் செய்யும் எல்லாருடைய வாழ்க்கை. அந்த மாதிரி சிக்கல்கள் வரும்பொழுது நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். அந்த முயற்சியிலையும் உங்களுக்கு தோல்விகள் வரும்பொழுது இந்த முயற்சி எப்போ வெற்றி அடையும், நமது வாழ்க்கை எதை நோக்கி நகர்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும் ஜோசியரை பாருங்கள். அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மன ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். மற்ற எல்லாமே மன அழுத்தத்தை தான் கொடுக்குன்றதை புரிஞ்சுக்குங்க. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.